என்னுடைய மனதில் உள்ள பலவீனங்களையோ அல்லது குப்பைகளையோ நான் மாற்றுவதற்கான முயற்சி எடுத்து கொண்டிருக்கின்ற போது சில நேரம் என்னுடைய பலவீனங்களும் குப்பைகளும் அதிகரிப்பதாக நான் உணரக்கூடும். அதாவது என்னுடைய மனதில் அது அதிகரிப்பதை நான் உணரக்கூடும். இந்த இடத்தில் தான் நான் புரிந்து கொள்ள வேண்டும், நான் அச்சங்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் இறந்த கால பதிவுகளும் சுவடுகளும் மாறிக்கொண்டு போகின்ற போது, அதாவது என்னுடைய மனம் மாறிக்கொண்டு போகின்ற போது இடையில் விஸ்வரூபம் எடுக்கும். இதனை நான் விளங்கிக் கொண்டேனாக இருந்தால் என்னால் சீரான மனமாற்றத்தை கொண்டு வர முடியும். இந்த விடயம் புரியாத இடத்தில், அதாவது ஏன் இவ்வாறு திடீரென்றா போல் பலவீனம் அதிகரிக்கிறது என்பதை உணர முடியாத இடத்தில் என்னுடைய முயற்சி சீராக அமையாமல் இடையில் தடைப்பட்டுவிடும். ஆகவே இந்த நுணுக்கத்தை புரிந்து கொண்டு என்னுடைய மனதை சீராக நான் மாற்றிக்கொண்டே செல்ல வேண்டும்.